வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப் போகின்றபடியே செம்மணி பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த பெரும் மனித அவலங்கள் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வு. அந்த நினைவேந்தல் நிகழ்விலே என்ன நடைபெற்றது? நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்திருக்கின்ற கருத்து சரியா பிழையா? அதே நேரத்தில் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளரை அழைத்து வந்த வேளையில் அங்கே என்ன நடைபெற்றது? இவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு பேசப் போகிறோம். அத்தோடு வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் இந்த நாடாளுமன்ற உறுப்புரிமை நீக்கப்பட போகிறதா? அதற்கான வேலைப்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? அவை தொடர்பாக பின்புலம் எப்படி இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே சொல்லலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு வைத்தியராக இருந்து மக்களின் பேராதரவை பெற்று நாடாளுமன்றத்துக்கு வந்த ஒருவர். அவர் பேசுகின்ற பேச்சு ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் வெளிப்படையான பேச்சாக என்பவர்களால் பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்திலே துணிந்து குரல் கொடுக்கின்ற ஒருவராக, அந்த நாடாளுமன்றத்திலே இருக்கின்ற ஏகாதிபத்திய சிங்கள இனவெறி பிடித்தவர்களுக்கு எதிராக தனது குரலால் தனது உயிரையும் துச்சமென மதித்து குரல் கொடுத்து வருகின்ற ஒருவராகத்தான் ராமநாதன் அர்ச்சுனா பார்க்கப்படுகிறார். உங்கள் விமர்சனங்கள் எப்படியாக இருந்தாலும் இறந்துவிட்டு போகட்டும், என் போன்றவர்களது கருத்து அப்படியானதாகத்தான் இருக்கிறது. அது தவிர அர்ச்சுனா வெளிப்படுத்துகின்ற ஒரு சில செயற்பாடுகள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த சாணக்கியன் என்று சொல்லப்படுகின்ற மட்டக்களப்பு மாவட்ட எம்பி, இவர் பாராளுமன்றத்தில் மிகவும் உக்கிரமாக பேசுவார், பலத்த குரல் எடுத்து கத்துவார். ஆனால் அங்கே உணவு விடுதியிலே சந்திக்கின்ற வேளையில் யாருக்கு எதிராக பேசினாரோ அவரிடம் சென்று கேட்பாராம், நான் பேசியது சரியா என்று சொல்லி அவர்களோடு நண்பர்களாக கூடி குலாவுகின்ற ஒருவராக அவர் இருந்து வருகிறார். அதாவது அரசியலுக்காக ஒரு முகமும் மற்ற பக்கத்தில் இன்னொரு முகமும், இதை சுட்டிக்காட்டியவர் ராமநாதன் அர்ச்சுனா. இதனால் தான் சாணக்கியன் நேற்றைய தினம் அந்த இடத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார். வேறொரு தமிழரசு கட்சியின் உறுப்பினரின் ஆதரவாளர்களால் தான் நாங்கள் விரட்டப்பட்டோம் என்று சாணக்கியன் தெரிவிப்பது முற்றுமுழுதிலும் உண்மைக்கு புறம்பான ஒன்று. அங்கே இருந்தவர்களை தனிப்பட்ட விதத்திலே எனக்கும் தெரியும், யார் யார் இவரை விரட்டினார்கள் என்பதை நாங்களும் காணொலி மூலமாக பார்த்திருக்கிறோம். மக்களின் குரல், மக்கள் தான் உங்களை விரட்டி இருக்கிறார்கள். சுமந்திரனின் செம்பாக இருக்கிறீர்கள் என்கின்ற காரணத்தால் தான் நீங்கள் துரத்தி அடிக்கப்படுகிறீர்கள். ஏன் சுமந்திரன் இந்த இடத்துக்கு வரவில்லை? சுமந்திரன் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் எப்படியானவையாக இருக்கிறது என்று சொன்னால், தனக்கு சகோதர மொழி பேசுகின்ற நண்பர்கள் இருக்கிறார்கள், சகோதர மொழி பேசுகின்ற சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள், சகோதர மொழி பேசுபவர்களோடு நான் சகோதரர்களாக இருக்கிறேன், எனவே இப்படியான இடங்களுக்கு நான் வருவதை தவிர்க்கிறேன் என்றுதான் அவர் தெரிவித்திருக்கிறார்.
அவரது செம்புகளாக இருக்கின்ற சி வி கே சிவஞானம், சாணக்கியன் இவர்கள் இருவரும் மக்களால் இவர்கள் செய்த செயலுக்காக வந்து விரட்டி அடிக்கப்பட்டார். இந்த சி வி கே சிவஞானம் யார் என்று பார்த்தீர்களாக இருந்தால் அல்பிரட் துரையப்பா என்று சொல்லி ஒருவர் இருந்தார். அவரது அடியாள் என்று சொல்லும் அளவிற்கு அவரோடு சேர்ந்து இயங்கியவர் தான் இந்த சி வி கே சிவஞானம். அடுத்து இவரது அரசியல் பிரவேசம் காங்கிரஸ் மூலமாக இருந்தது. காங்கிரஸ் கட்சியிலே கேட்டு இவர் தோல்வியடைந்தார். அதன் பிற்பாடுதான் இவர் தமிழரசு கட்சிக்குள்ளே உள்வாங்கப்பட்டு இப்பொழுது வந்திருக்கிறார், பதில் தலைவராக இருக்கிறார். இவர் செய்த செயற்பாடு உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதாவது இந்த செம்மணி புதைகுழிக்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரின் இருப்பிடம் தேடி அங்கே சென்று இதுவரைக்கும் தமிழரசு கட்சியின் வரலாற்றிலே இல்லாத ஒரு செயற்பாட்டை இவர் செய்தவர். இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழரசு கட்சி தங்களது சொத்து என்றும் தங்களுக்காகவே இந்த மக்களது வாக்குகள் எல்லாம் விழுகின்றன என்று சுமந்திரன், சாணக்கியன் மற்றும் சி வி கே சிவஞானம் இவர்களோடு சேர்ந்து இயங்குகின்ற ஒரு சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழீழ தேசிய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மேதகுவால் இந்த கட்சி அடையாளப்படுத்தப்பட்டது. இந்த கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அந்த கட்சி அப்பொழுது உருவாக்கப்பட்டது. அவர் கூறிய அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் இந்த கட்சி இன்று வரைக்கும் உயிர் வாழ்கிறது. ஊசலாடி கொண்டிருந்த ஒரு கட்சியை கொண்டு வந்து இந்த இடத்தில் நிறுத்தி அதற்கு உயிர் கொடுத்தது அந்த மேதகுவின் ஒரு வார்த்தை. ஆனால் இப்பொழுது சாணக்கியன் தெரிவித்திருக்கின்ற கருத்து குடிவரையில் நின்ற ஒரு சிலர்களால் தான் தாங்கள் விரட்டப்பட்டோம் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். நிறை குடிபோதையில் நின்றவர்களால் தான் நாங்கள் விரட்டப்பட்டோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படியானால் கடந்த காலத்தில் நீங்கள் செய்தவையெல்லாம் சரியாக இருக்கிறதா? சுமந்திரன் செய்தது சரியாக இருக்கிறதா? சுமந்திரனின் அல்லக்கையாக நீங்கள் இருப்பதால் தான் இவர்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள். சி வி கே சிவஞானம் இனி மக்கள் பக்கத்தில் திரும்பி பார்க்க மாட்டார் என்று நினைக்கின்றோம். அவருக்கு தகுந்த பாடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்பொழுது டாக்டரின் பிரச்சனைக்கு வருவோம். ஐநாவினுடைய ஆணையாளர் அந்த இடத்துக்கு வருகிறார். ஐநாவின் ஆணையாளரை திருப்பி அந்த செம்மணி புதைகுழியை பார்க்க விடாமல் அவரை திருப்பி அழைத்து செல்வதற்கான செயற்பாடுகள் தான் அங்கே மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் துணிச்சலாக சென்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனா அந்த இடத்துக்கு சென்று அவரை இதை வந்து தயவு செய்து ஒரு முறை பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்று கேட்டதன் அடிப்படையில் தான் அவர் அந்த இடத்துக்கு வந்து அந்த புதைகுழிகளையும் பார்வையிட்டு அஞ்சலியையும் செலுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கின்ற வேளையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவால் ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இந்த செம்மணி புதைகுழிகள் தொடர்பாக ஒரு திறந்த அரங்கிலே ஒரு வெளிநாடுகள் சம்பந்தப்படுகின்ற ஒரு விசாரணை அறிக்கை வேண்டும், விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று கேட்ட வேளையில் அருகில் இருந்த மஹிந்த ராஜபக்சவின் மகனான நாமல் ராஜபக்ச, இல்லை, வெளிநாட்டு விசாரணைகள் தேவையில்லை, நாங்கள் உள்ளூரிலே இவை தொடர்பான விசாரணைகளை பார்த்து கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்த வேளையில் அப்பொழுது துணிச்சலாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த பதில், உங்கள் தந்தை தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறார் என்பது. அப்பொழுதுதான் ஐக்கிய நாடுகள் சபை ஆணையாளருக்கு தெரிந்திருக்கிறது இவரின் தந்தை தான் இந்த கொலைகளிலே ஈடுபட்டிருக்கிறார் என்று. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். தகுந்த விசாரணைகள் இடம்பெறும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருப்பது எங்கள் பதிலாக நாங்கள் பலவற்றை தெரிவித்திருக்க வேண்டும். அதே வேளையில் இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருக்கிறார்கள். Siddharthan, Suresh Premachandran, Sritharan, Shanakiyan, C V K Sivagnanam போன்றவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் சந்தித்திருக்கிறார்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளரிடம் சென்று இவை தொடர்பாக விசாரணைகள் வேண்டும் என்று கேட்பதற்கு முன்னர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள். சித்தார்த்தன் செய்த வேலைகள் தொடர்பாக நீங்கள் விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள். சித்தார்த்தன் குழுவினரால் நெல்லியடியிலே கழுத்து வெட்டப்பட்டு அவரது தலை ஒரு இடத்திலும் உடல் இன்னொரு இடத்திலும் போடப்பட்டிருந்தது. இப்படியாக பல்வேறுபட்ட கொலைகள் புளட் அமைப்பில் இருந்தவர்களால் அப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணத்தில் புளட் அமைப்பினர் பல்வேறுபட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், கொள்ளைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஊடகவியலாளர் என்று சொல்லப்படுகின்ற சிவராமண்ணாவின் கொலையோடு சித்தார்த்தனுக்கு சம்பந்தம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அவை தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா? அரசியலுக்காக இவர்களை கூட்டு சேர்த்துக் கொண்டு எதற்காக இவர்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டார்கள் என்று தெரியவில்லை. இப்பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி தொடர்பாக ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வழக்கு எதிர்வருகின்ற ஜூலை மாதம் இரண்டாம் திகதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு திகதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த குரலை அடக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட சதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெளிப்படையாக பேசுகின்ற, மக்களின் குரலாக ஒலிக்கின்ற, மக்களின் பிரச்சனை இடம்பெறுகின்ற இடத்தில் அந்த இடத்தில் வந்து நின்று துணிச்சலாக குரல் கொடுக்கின்ற தனியொரு மனிதனாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் குரலை நசுக்குவதற்காக பல்வேறுபட்ட சதி திட்டங்கள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. பாராளுமன்றத்தில் அவர் கதைப்பதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். அவர் பேசுகின்ற வேளையில் ஒலிவாங்கியை நிறுத்தி வைத்திருந்தார்கள். அவர் பேசுவது வெளிப்படையாக தெரியாமல் நிறுத்தி வைத்திருந்தார்கள். இப்படி பல்வேறுபட்ட அடக்குமுறைகளை மேற்கொண்டு வருகின்ற இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவின் இந்த பதவியை பறிப்பதற்கு இப்பொழுது இருப்பவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பார்ப்போம், நீதி வெல்லும் என்று இங்கேயும் நாங்கள் நம்பிக்கொள்வோம். சரி, அதே வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளருக்கு குரலற்றவர்களின் அமைப்பு. இதே வேளையில் யாழ் வந்திருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளரிடம் குரலற்றவர்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த அமைப்பு, குரலற்றவர்களின் அமைப்பு, அவரிடம் அரசியல் கைதிகளாக சிறையிலே வைக்கப்பட்டிருப்பவரின் விடுதலை வலியுறுத்தி ஒரு மகஜரை கையளித்திருப்பதாக இன்றைய தினம் இன்றைய தினம் ஊடக மையத்திலே ஊடகவியலாளரை சந்தித்த குரலற்றவர்கள் குரலற்றவர்களின் அமைப்பின் அமைப்பாளர் கோமகன் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இவை தொடர்பாக அரசியல் கைதிகளாக விடுதலை செய்யப்படாது இருக்கின்ற அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த இடத்திலே ஒரு மகஜர் அவர்களால் கையளிக்கப்பட்டிருப்பதாக குரலற்றவர்களின் அமைப்பின் இணைப்பாளர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் தங்களது அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி பல்வேறுபட்ட போராட்டங்களையும் பல்வேறுபட்ட கவன ஈர்ப்புகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி கண்ணோட்டமாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.